ஆறு அடி.
நீலகிரி மாவட்டம் ஓவேலி மூலக்காடு பகுதியில இருந்து கூடலூர் நோக்கி இன்னைக்கு காலையில அரசு பஸ் போய்கிட்டு இருந்துச்சு. டிரைவர் கௌசத் பஸ்ஸை ஓட்டிட்டு போனாரு. கண்டக்டரும் பயணி ஒருத்தரும் மட்டுமே பஸ்ல இருந்தாங்க. மூலக்காடு பாலம் பக்கமாக பஸ் போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப பார்த்து எதிர்த்தாப்புல காட்டு யானை ஒண்ணு வேகமா வந்துச்சு. உடனே பஸ்ஸை டிரைவர் நிறுத்திட்டாரு. அந்த காட்டு யானை காட்டுத்தனமாக ஓடி வந்து பஸ் கண்ணாடிய தும்பிக்கையால பொதுக்குன்னு உடைச்சுப்புட்டு தான் மறுவேலை பார்த்துச்சு. டிரைவர் விடுவாரா என்ன? ரொம்ப நேரமா ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. கடுப்பான அந்த காட்டு யானை பயப்புள்ள, டேய் ஹாரன் அடிக்கிறத நிப்பாட்டுடா, நான் வேணா திரும்பவும் காட்டுக்குள்ளேயே போறேன்னு சொல்லாத குறையாக வெடுக்குன்னு திரும்பி காட்டு யானை காட்டுக்குள்ள நடைய கட்டுச்சு. நல்ல வேளை உசுருக்கு ஆபத்து ஏற்படல. காட்டு ரோட்ல காட்டு யானை அடிக்கடி நடமாடுறதா குடியிருப்பு வாசிங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆபீசர் கிட்ட குமுறினாங்க. காட்டு ரோட்ல காட்டு யானை வராம வீட்டு பசுவா வரும்னு எடக்கு மடக்கா பதில் சொல்லி சட்டு புட்டுன்னு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க.
கொஞ்சம் பின்னாடி விடு. ஆறு அடி, ஆறு அடி. அம்மா.